அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இன்னும் சில தினங்களிலே சங்கையான ரமலான் மாதம் பிறக்க இருக்கின்றது. எல்லாம் வல்ல இறைவன் ரமலான் மாதத்தை முழுமையாக அடைந்து பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவு வணக்கங்கள் செய்து நன்மையான காரியங்களை அதிகம் அதிகம் செய்யக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, ரமலான் மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்பதை நாம் அறிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ரமலான் மாதம் வருகிறது என்று சொன்னால் அந்த ஷாபான் மாதத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை பற்றியும் அதன் சிறப்புகளை பற்றியும் அதில் பேண வேண்டிய ஒழுக்கங்களை பற்றியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்வார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நம்மால் காண முடிகின்றது. ரமலான் மாதம் என்பது அல்லாஹுவின் அருள் நிறைந்த ஒரு மாதம். ரமலான் மாதம் என்பது நன்மைகள் அதிகம் அதிகம் செய்ய வேண்டிய ஒரு மாதம். ரமலான் மாதம் என்பது நம்முடைய பிழைகளுக்காக அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் தௌபா செய்யக்கூடிய ஒரு மாதம். அல்லாஹ்வை அதிகமாக நெருங்குவதற்கு ஏற்ற ஒரு மாதம். சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் இழுத்து மூடப்படுகின்ற ஒரு மாதம். ஷைத்தான்கள் விலங்கிடப்பட்டு அடைக்கப்படுகின்ற ஒரு மாதம். ஆயிரம் மாதங்களை விட ஒரு சிறந்த இரவை தன்னுள் அடக்கி இருக்கின்ற ஒரு மாதம். அது மாத்திரமல்ல, உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் இந்த உலகத்திற்கு இறங்கிய மாதம். இந்த ரமலான் மாதத்திலே செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பன்மடங்கு பன்மடங்கு கூலியை தருவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு வருஷத்திற்கு பனிரெண்டு மாதங்கள் என்று திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். சூரத்து தௌபா அப்படிங்கிற அத்தியாயத்துல இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன், அல்லாஹுவிடத்திலே மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு என்று அல்லாஹு சொல்லுகின்றான். முஹர்ரம் மாதத்தில் ஆரம்பித்து துல்ஹஜ் மாதத்திலே முடிவடைகிறது. இந்த பனிரெண்டு மாதங்களில் ரமலான் நோன்பு, ரமலான் கட்டாயமான நோன்பு ஒன்பதாவது மாதமாக இருக்கக்கூடிய ரமலான் மாதத்தில் தான் அல்லாஹு கடமையாக்கி இருக்கின்றான். நமக்கு வைக்கக்கூடிய கடமையான நோன்பு, அதாவது மாதங்களின் எண்ணிக்கையில ஒன்பதாவது மாதம் ரமலான் மாதம். ஏன் முஹர்ரம் மாதத்தில் நோன்பை கடமையாக்கினால் என்ன, சஃபர் மாதத்தில் கடமையாக்கினால் என்ன? அதே நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் பிறந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தில் கடமையாக்கினால் என்ன? அந்த மாதங்களை எல்லாம் விட்டுவிட்டு ஒன்பதாவது மாதமாக இருக்கக்கூடிய ரமலான் மாதத்தில் ஏன் அல்லாஹு நோன்பை கடமையாக்க வேண்டும்? இந்த கேள்விக்கு அல்லாஹுவே திருக்குரான்ல பதில் சொல்கின்றான். ஷஹுரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்றால் அந்த மாதத்தில் தான் அல் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது. அப்ப அல் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட காரணத்தினால் கடமையான நோன்புக்கு அல்லாஹ் ரமலான் மாதத்தை தேர்வு செய்தான் என்பதை அந்த வசனத்தின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. திருக்குர்ஆன் எப்படிப்பட்ட வேதம்? ஹுதல் லின்னாஸ், அகில உலக மக்களுக்கும் அது நேர்வழி காட்டும். வபையினாத்தின் மினல் ஹுதா, நேர்வழியை தெளிவாக அது சொல்லும், தெளிவாக சொல்லும். வல் ஃபுர்கான், எது சத்தியம் எது அசத்தியம், இந்த ரெண்டையும் அது பிரித்து அறிவிக்கும். எது ஹலால் எது ஹராம், எது உண்மை எது பொய், எது நீதம் எது அநீதம், எது சத்தியம் எது அசத்தியம், எல்லாவற்றையும் மிக தெளிவாக சொல்லக்கூடிய அல் குர்ஆன் இறங்கிய மாதம்தான் இந்த ரமலான் மாதம். எனவே அந்த மாதத்தில் அல்லாஹ் நோன்பை நமக்கு கடமையாக்கி இருக்கிறான் என்பதை இந்த திருக்குர்ஆனுடைய வசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து ரமலானுடைய சிறப்புகளையும் ரமலானுடைய சட்டங்களையும் நாம் தொடர்ந்து பார்ப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரமலான் மாதத்தை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தையும் அந்த மாதத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று இறைவனும் இறை தூதரும் நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த வகையில் அந்த ரமலான் மாதத்தை பயனடைய செய்யக்கூடிய நல்ல மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.